பக்கம் 1. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்கள். வழகம் நாடு தாட்கோ தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம். பக்கம் 2. முதலமைச்சரின் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கான தொழில் முனைவு திட்டம். தகுதி 18 முதல் 55 வயதிற்குள் இருக்க வேண்டும். குடும்ப ஆண்டு வருமானம் 3 ரூபாய் லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். மானிய விபரம். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் தொழில் முனைவோர்களுக்கு திட்டத் தொகையில் 35 விழுக்காடு சதவீதம் அல்லது அதிகபட்சமாக 3.50 லட்சம் ரூபாய் இதில் எது குறைவானதோ அது மானியமாகவும் விடுவிக்கப்படும். 6 விழுக்காடு வட்டி மானியமும் வழங்கப்படுகிறது. பிரதான் மந்திரி அலுசுசிச்சாதி அபியுதாய் யோஜனா. தகுதி விண்ணப்பதாரர் பட்டியல் இனத்தைச் சேர்ந்தவராக இருக்க வேண்டும். குடும்ப ஆண்டு வருமானம் 3 ரூபாய் லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். மானிய விபரம். திட்டத் தொகையில் 50 விழுக்காடு சதவீதம் அல்லது அதிகபட்சமாக 50,000 ரூபாய் 1000 இதில் எது குறைவானதோ அது மானியமாகவும் விடுவிக்கப்படும். நிபந்தனைகள். இத்திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட சொத்துக்கள் விண்ணப்பதாரரின் பெயரில் மட்டுமே பதிவு செய்யப்படும். நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம். தகுதி 18 முதல் 65 வயதிற்குள் இருக்க வேண்டும். குடும்ப ஆண்டு வருமானம் 3 ரூபாய் லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். மானிய விபரம். திட்டத் தொகையில் 50 விழுக்காடு சதவீதம் அல்லது அதிகபட்சமாக 5.00 லட்சம் ரூபாய் இதில் எது குறைவானதோ அது மானியமாகவும் விடுவிக்கப்படும். நிலம் விற்பனை செய்பவர் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் அல்லாத பிற இனத்தைச் சார்ந்தவராக இருக்க வேண்டும். அதிகபட்சமாக 2.5 ஏக்கர் நஞ்சை நிலம் அல்லது 5 ஏக்கர் புஞ்சை நிலம் வாங்கலாம். விண்ணப்பதாரர் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் பெயரில் வாங்க உத்தேசித்துள்ள உறுதி செய்துள்ள நிலம் 25 ஏக்கர் நஞ்சை நிலம் அல்லது 5 ஏக்கர் புஞ்சை நிலத்திற்குள் இருக்கலாம். நிலத்தின் விலை சந்தை மதிப்பீட்டின்படி நிர்ணயிக்கப்படும். முத்திரைத்தாள் மற்றும் பதவி கட்டணத்தில் இருந்து முழுமையாக விலக்கு அளிக்கப்படுகிறது. வாங்கப்படும் நிலத்தினை விண்ணப்பதாரர் 10 வருடங்களுக்கு விற்பனை செய்யக்கூடாது. சுயஉதவி குழுக்களுக்கான பொருளாதார கடனுதவி திட்டம். தகுதி குழு உறுப்பினர்கள் எண்ணிக்கை 12 நபர்கள் இருக்க வேண்டும். குழு உறுப்பினர்கள் 18 முதல் 65 வயது உடையவராக இருக்க வேண்டும். குழு உறுப்பினர்களின் குடும்ப ஆண்டு வருமானம் 3 ரூபாய் லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். மகளிர் திட்ட அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட குழுவாக இருக்க வேண்டும். மானிய விபரம். ஆதிதிராவிடர் சுய உதவி குழுக்களுக்கு திட்டத்தொகையில் 50 விழுக்காடு அல்லது அதிகபட்சமாக 6.00 லட்சம் ரூபாய் இதில் எது குறைவானதோ அது மானியமாகவும் விடுவிக்கப்படும். Apply online newscheme.tadco.com. பக்கம் 3. கல்விக்கடன் திட்டம். தகுதி முழுநோ படிப்புகளுக்கான மாணாக்கர்களுக்கு மிக குறைந்த வட்டியில் கல்விக்கடன் வழங்கப்பட்டு வருகிறது. இந்திய நாட்டில் கல்வி பயில அதிகபட்சமாக 30 பைசா .00 இலட்சம் வரை மற்றும் வெளிநாட்டில் சென்று கல்வி பயில அதிகபட்சமாக 40 பைசா .00 இலட்சம் வரை கல்விக்கடன் வழங்கப்பட்டு வருகிறது. ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினர் இனத்தவராக இருக்க வேண்டும். குடும்ப ஆண்டு வருமானம் ரூ. 300 இலட்சத்திற்குள் இருக்க வேண்டும். வட்டி விகிதம் ஆதிதிராவிட மாணாக்கர்களுக்கு இந்தியாவில் 6.5 விழுக்காடு, வெளிநாட்டில் 7.50 விழுக்காடு, பழங்குடியின மாணாக்கர்களுக்கு 6.5 விழுக்காடு. திரும்ப செலுத்தும் காலம் படிப்பு முடித்த வேலைக்கு செல்லுதல் இதில் மதும் உள்ளதோ அதிலிருந்து 5 ஆண்டுகளில் திரும்ப செலுத்த வேண்டும்.
Apply online www.tadco.com. தூய்மை பணியாளர்கள் நல வாரியம் மற்றும் புதிரை வண்ணார் நல வாரியத்தின் திட்ட உதவிகள். விபத்து காப்பீட்டுத் திட்டம். பணியிடத்தில் விபத்து, மரணம், உறுப்புகளை இழந்தால், சரி செய்ய இயலாத அளவு இழந்தால், ஒரு கையினை இழந்தால், ஒரு காலினை இழந்தால், ஒரு கண் முழுவதும் சரி செய்ய முடியாத அளவு பார்வை இழப்பு, ஏனைய காயங்கள் ஏற்பட்டு முழு இயலாமைக்கு விபத்தினால் மரணம் ஏற்பட்டால் வழங்கப்படும் தொகை ரூ. 5 லட்சம், 1 லட்சம், ரூ. 1 லட்சம், 5, 1 லட்சம், 5, 1 லட்சம், 5, 1 லட்சம். இயற்கை மரண உதவி 20,000 ரூபாய். ஈமச்சடங்கு உதவித்தொகை ரூ. 5000. முதியோர் ஓய்வூதியம் 1000 பைசா. கல்வி உதவித்தொகை 10ஆம் வகுப்பு படித்து வரும் பெண்கள் மட்டும் ரூ. 1000. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர் இருபலருக்கும் ரூ. 1000, ரூ. 1000, ரூ. 1500. 11ஆம் வகுப்பு படித்து வரும் பெண்கள் மட்டும், 12ஆம் வகுப்பு படித்து வரும் பெண்கள் மட்டும், 12ஆம் வகுப்பு படித்து வரும் இருபலருக்கும் முறையான பட்ட படிப்பு. விடுதியில் தங்கி படித்தால் முறையான பட்ட மேற்படிப்பு. விடுதியில் தங்கி படித்தால் தொழில்நுட்ப பட்டப்படிப்பு. விடுதியில் தங்கி படித்தால் தொழில்நுட்ப பட்ட மேற்படிப்பு. விடுதியில் தங்கி படித்தால் ITI அல்லது பாலிடெக்னிக் படிப்பு. விடுதியில் தங்கி படித்தால் திருமண உதவித்தொகை 1500 பைசா, 1500, 1750 பைசா, 4000, ரூ. 5000, ரூ. 4000, ரூ. 6000, ரூ. 6000, ரூ. 8000, 1000 ரூபாய், 1200 பைசா. தொழிலாளர் அ மகள் சு மகள் குடும்பத்திற்கு இருமுறை மட்டும் ரூ. 5000. பெண் மகப்பேறு உதவி, கருச்சிதைவு, கருகலைப்பு, கண்கண்ணாடி உதவி. தகுதி ரூ. 3000 ஆண், ரூ. 6000, ரூ. 3500 பைசா. தூய்மை பணியாளர்கள் நல வாரியத்தில் உறுப்பினராக பதிவு பெற்றிருக்க வேண்டும். குடும்ப ஆண்டு வருமானம் 3 ரூபாய் இலட்சத்திற்குள் இருக்க வேண்டும். கிஸ் பக்கம் 4. துரித மின் இணைப்பு திட்டம். தகுதி குடும்ப ஆண்டு வருமானம் 3 ரூபாய் இலட்சத்திற்குள் இருக்க வேண்டும். நிபந்தனைகள்: நிலம் விண்ணப்பதாரருக்கு சொந்தமாக இருக்க வேண்டும். நிலத்தில் ஆழ்துளை கிணறு அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தில் மின் இணைப்பு கோரி விண்ணப்பித்திருக்க வேண்டும். தகுதியுடைய விண்ணப்பதாரர் அவர் இணைப்பு பகுதினா 50 விழுக்காடு இ திறன் மாரியம் பொத்தம் பங்கு SHP 2,25,000, 25,000, 2,50,000 என் 23 HP 2,47,500, 2,20,100, 4,71,000, 2,70,000, 3000, 1,00,000, 8,40,000, 40,000, 4,00,000. பழங்குடியினர் நல வாரியம் மற்றும் நரிக்குறவர் நல வாரியத்தின் திட்ட உதவிகள். விபத்து காப்பீட்டு திட்டம். ஆ விபத்து இறப்பு 25,000. ஆ விபத்து ஊனம் ஏற்பட்டால் ஊனத்தின் தன்மைக்கு ஏற்ப இயற்கை மரண உதவி, ஈமச்சடங்கு உதவி, கல்வி உதவித்தொகை. ஆ 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை படித்து வரும் மாணவ மாணவிகளுக்கு. ஆ 6 முதல் 9ஆம் வகுப்பு வரை படித்து வரும் மாணவ மாணவிகளுக்கு. இ 10ஆம் வகுப்பு படிப்பதற்கு பெண் குழந்தைகளுக்கு மட்டும். இ 10ஆம் வகுப்பு தேர்ச்சி. உ 11ஆம் வகுப்பு படிப்பதற்கு பெண் குழந்தைகளுக்கு மட்டும். உ 12ஆம் வகுப்பு படிப்பதற்கு பெண் குழந்தைகளுக்கு மட்டும். ஏ 12ஆம் வகுப்பு தேர்ச்சி. முறையான பட்ட படிப்பு. மாணவர் இல்ல வசதியுடன் முறையான பட்ட படிப்பு. ஐ முறையான பட்ட மேற்படிப்பு. மாணவர் இல்ல வசதியுடன் பட்ட மேற்படிப்பு. ஓ தொழிற்கல்வி பட்ட படிப்பு. மாணவர் இல்ல வசதியுடன் தொழிற்கல்வி பட்ட படிப்பு.
ஓ தொழிற்கல்வி பட்ட மேற்படிப்பு, மாணவர் இல்ல வசதியுடன் தொழிற்கல்வி பட்ட மேற்படிப்பு. ஔ ITI அல்லது தொழிற்பயிற்சி படிப்பு, மாணவர் இல்ல வசதியுடன் ITI அல்லது பல்தொழில் பயிற்சி படிப்பு. திருமண உதவித்தொகை, மகப்பேறு உதவி. ஆ மகப்பேறு மாதம் ஒன்றுக்கு 6 மாதங்களுக்கு உதவித்தொகை. ஆ கருச்சிதைவு கருக்கலைப்பு உதவித்தொகை. மூக்கு கண்ணாடி செலவு தொகையை ஈடு செய்தல். முதியோர் ஓய்வூதியம் மாதம் ஒன்றுக்கு. சுயதொழில் தொடங்க மானியம். ஆ தனிநபர் மானியம். ஆ குழுக்களாக சேர்ந்து தொழில் தொடங்க தனிநபர் மானியம் அல்லது குழுவிற்கு அதிகபட்சம் அத்திட்ட மதிப்பில் 50 விழுக்காடு. இதில் எது குறைவோ அது மானியமாக தர. பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் TABCEDCO மூலம் வழங்கப்படும் கடனுடன் சேர்ந்து பாக் எண்டட் ஒபெதியாக வழங்கப்படும். வழங்கப்படும் தொகை 1,10,000 ரூபாய் முதல் ரூ. 1,00,000 வரை. ரூ. 15,000 2,000 ரூபாய். ரூ. 500 மாதம் ஒன்றுக்கு 50 பைசா வீதம் -1000 மாதம் ஒன்றுக்கு 100 ரூபாய் வீதம் 10 மாதங்களுக்கு 1000 ரூபாய். ரூ. 1000 ரூ. 1000 ரூ. 1500 ரூ. 1500 ரூ. 1500 1750 ரூபாய். ரூ. 4000 ரூ. 5000 ரூ. 4000 ரூ. 6000 ரூ. 6000 8000 ரூ. 1000 1200 பைசா -2000 ரூ. 1000 வீதம் ரூ. 6000 ரூ. 3500 பைசா -1000 7500 ரூ. 10,000 1,25,000 யூரோ. பக்கம் 5. குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை MSME மூலம் தொழில் தொடங்குவதற்கான மானியத்துடன் கூடிய வங்கி கடன் திட்டங்கள். 1. வேலையில்லா இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு உருவாக்கும் திட்டம் UYEGP. தொழில் திட்ட முதலீடு, கல்வி, வயது, குடும்ப ஆண்டு வருமானம், இருப்பிடம், சொந்த முதலீடு, வங்கிக் கடன், மானியம், இணையதளம், சமன் வியாபாரம். ரூ. 15 லட்சம் சமன் 8 TH தேர்ச்சி, மாற்றுத்திறனாளிகளுக்கு விதிவிலக்கு. 2 18 முதல் 55 வரை. 50 பைசா இலட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். மாவட்டத்தில் தொடர்ந்து 3 ஆண்டுகளாக வசித்தல். கூட்டல் 5 விழுக்காடு கூட்டல் 95 விழுக்காடு சமன் திட்ட மதிப்பீட்டில் 25 விழுக்காடு 30 பைசா .75 இலட்சம். செயல்படுத்தும் நிறுவனம் MVME. www.msmeonline.tn.gov.in முன்சாய்கோடு உயர்ஜிபி HTTP முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு www.msmeonline.tn.gov.in முன்சாய்கோடு உயர்ஜிபி. 2. பிரதான் மந்திரியின் உணவு பதப்படுத்தும் குறு நிறுவனங்களுக்கான திட்டம் PMFME. தொழில் திட்ட முதலீடு, கல்வி, வயது, குடும்ப ஆண்டு வருமானம், இருப்பிடம், சொந்த முதலீடு, வங்கிக் கடன், மானியம், இணையதளம், உற்பத்தி, உலாவு பதப்படுத்துதல், மதிப்பு கூட்டுதல், உணவுப் பொருள் தயாரித்தல். ரூ. 1 கோடி வரை. நட்சத்திரக்குறி குறைந்தபட்ச கல்வி தகுதி எதுவுமில்லை. 1 18 முதல் அதிகபட்சம் எதுவுமில்லை. அதிகபட்சம் எதுவுமில்லை. சமன் மாவட்டத்தில் தொடர்ந்து 3 ஆண்டுகளாக வசித்தல். 10 விழுக்காடு 90 விழுக்காடு சமன் திட்ட மதிப்பீட்டில் கூட்டல் 35 விழுக்காடு அதிகபட்சம் ரூ. 0.10 இலட்சம். www.pmfme.mp.gov.in. 3. பிரதமரின் வேலை வாய்ப்பு உருவாக்கும் திட்டம் PMEGP. தொழில் திட்ட முதலீடு மீலி தேர்ச்சி. கல்வி, வயது, குடும்ப ஆண்டு வருமானம், இருப்பிடம், சொந்த முதலீடு, வங்கிக் கடன் மானியம், இணையதளம் சிறப்பம்சம், சேவை மானியம், சேவை சமன் சேவை உற்பத்தி சமன் சேவை 50 பைசா இலட்சம் உற்பத்தி ரூ. 0.10 இலட்சம். சேவை 20 பைசா இலட்சம் உற்பத்தி ரூ. 0.50 இலட்சம்.
குறைந்தபட்ச கல்வி தகுதி எதுவுமில்லை. 1 18 முதல் அதிகபட்சம் எதுவுமில்லை. சமன் அதிகபட்சம் எதுவுமில்லை. 1 மாநிலத்தில் தொடர்ந்து வசித்தல். 5 விழுக்காடு, 95 விழுக்காடு. திட்ட மதிப்பீட்டில் நகர் 25 விழுக்காடு, கிராமம் -35 விழுக்காடு. செயல்படுத்தும் நிறுவனம் MVME. www.msmeonline.tn.gov.in/UGP http முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு www.msmeonline.tn.gov.in/UGP. இரண்டாவது தவணை கடன். தொழில் விரிவாக்கம் 25 பைசா இலட்சம், உற்பத்தி ரூ. 1 கோடி. சமன் திட்ட மதிப்பீட்டில் 15 விழுக்காடு. 30 பைசா புள்ளி 75 இலட்சம், உற்பத்தி ரூ. 15 இலட்சம். செயல்படுத்தும் நிறுவனம் MGME. பக்கம் 6. 4. புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டம் நீட்ஸ். தொழில் திட்ட முதலீடு கல்வி வயது குடும்ப ஆண்டு வருமானம் இருப்பிடம் சொந்த முதலீடு வங்கிக் கடன் மானியம் இணையதளம். 3 சேவை உற்பத்தி முதல் தலைமுறை தொழில் முனைவோர் மட்டும். ரூ. 0.10 இலட்சம் முதல் 5 கோடி வரை. 12 தேர்ச்சி 18 முதல் 55 வரை. 4 அதிகபட்சம் எதுவுமில்லை. வசித்தல் 15 விழுக்காடு, 70 விழுக்காடு. சமன் திட்ட மதிப்பீட்டில் 35 விழுக்காடு. www.msmeonline.tn.gov.in/needs. 5 கடன் வியாபாரம் சேவை உற்பத்தி. பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கு மட்டும் புதிய தொழிலுக்கும் தொழில் விரிவாக்கத்திற்கும். சமன் அதிகபட்சம் எதுவுமில்லை. சமன் குறைந்தபட்ச கல்வி தகுதி எதுவுமில்லை. சமன் 18 முதல் 55 வரை புதிய திட்டங்களுக்கு மட்டும். 1 அதிகபட்சம் எதுவுமில்லை. சமன் மாநிலத்தில் தொடர்ந்து வசித்தல். சமன் எதுவுமில்லை. MSME 1 www.msmeonline.tn.gov http முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு www.msmeonline.tn.gov.in/UGP. மானியம் இணையதளம் அதிகபட்சம் இணையதளம் www.msmeonline. மானியம் 6 விழுக்காடு பின்விடுவிப்பு மானியம். செயல்படுத்தும் நிறுவனம் MSME நாட்கோ ஸ்கான் மீ 0. தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம், எண் .31, சென்டாப் ரோடு, இரண்டாவது சந்து, தேனாம்பேட்டை, சென்னை 600018. Email tahdcoheadoffice@gmail.com. Phone 044 2431 0221. www.tadco.com. 18744. TAHDCO TAHDCO.co TAHDCO official.